ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு கொண்டிருக்கும் கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் காரிமங்கலம் என்னும் ஒரு வில்லேஜில் தான் இந்த கோயில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இது. இந்த கோவில் இப்போது ரீசனாக அந்த ஊர் மக்களால் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் போன வருஷம்தான் நடந்து முடிஞ்சது. அதன் பிறகு இப்போது மூன்றாவது சனிக்கிழமையை, புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை ஒட்டி இந்த கோவிலில் எப் வருடந்தோறும் சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரம், சுவாமி அலங்காரம் நடைபெறும் வழக்கம். இன்னைக்கு ஈவினிங் நானும் எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் பையன் மூணு பேரும் கோவிலுக்கு போயிருந்தோம். இது கோவில் நடைபாதை தான். கோவிலுக்கு படிக்கட்டு மேலே ஏறக்கூடிய படிக்கட்டு. இது கோயில் மலை மேலே ஏ அமைந்துள்ளது. இது சின்ன மலை தான். இந்த மலை மேலே அமைந்துள்ள இந்த கோவிலில் இது கருவறை. இக்கருவறையில் லட்சுமி நரசிம்மர் மற்றும் லட்சுமி மற்றும் சுந்தரி நரசிம்மன், நரசிம்மருடைய இரண்டு மனைவிகளுடன் காட்சியளிக்கக்கூடிய ஒரு கோவில்.